ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த பச்சை பயிறு குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். அது நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோரும் பச்சை பயிரை வந்து தாளித்து சாப்பிட்ருப்போம், அப்புறம் வந்து முளைக்கட்டை வச்சு சாப்பிட்ருப்போம், இந்த மாதிரி சாப்பிட்ருப்போம், வறுத்து அந்த வெறும் இதை சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து இது வந்து அரைச்சி ஊற்றி குழம்பு வைப்போம். அதாவது பருப்பு மாதிரி கடைஞ்சி சாப்பிட்ருப்போம். இதை நாங்கள் வந்து வேக வச்சு தாளித்து அரைச்சி ஊற்றி குழம்பு மாதிரி வைப்போம். அதை எப்படி நான் வைக்கிறேன் அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துட்டு அப்புறமா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை வணக்கிடலாம். வறுத்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சு பருப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் வரும். இந்த பச்சை பயிரோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு நல்லாவே வருது. ரொம்ப கருக விட்டுறாமல் நம்மளுக்கு வறுக்கிறது தெரியும் பார்த்திங்களா, அந்த லைட் லைட்டாக சிவக்கிற மாதிரி ஆகும். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து தண்ணி ஊற்றலாம். இப்போ பருப்பு வந்து வறுபட்டுருச்சு. நம்ம தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம். பருப்பு இப்போ வெந்துருச்சு. எடுத்து நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னாவே நல்லாவே நம்மளுக்கு நசுங்கிடுச்சு. இதில் வந்து நான் கொஞ்சமாக பருப்பு வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன். எதுக்கு அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பருப்பு வந்து குழம்புக்கு இருக்கட்டும். சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். வணக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா நீங்கள் காரமும் இந்த மசாலா அரைக்கிற பார்த்தீங்களா, இந்த தேங்காய் வெங்காயம் தக்காளி போட்டு அரைக்கிற மசாலாவை மட்டும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அதாவது வெங்காயத்தோட அளவு கொஞ்சம் கூட, ஒரு தக்காளி போடுறீங்க அப்படின்னா ஒரு 2 தக்காளி அந்த மாதிரி போடுங்க. கொஞ்சம் உங்களுக்கு குழம்பு ஜாஸ்தி வைக்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து கொஞ்சமாக வைக்கிறனால எனக்கு வந்து ஒரு 10 வெங்காயம் போதும். 10 வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் போட்டு வணக்கலாம் தான், பட் டேஸ்ட் வந்து சின்ன வெங்காயம் போட்டு வணக்கி அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்கிற மாதிரி பெரிய வெங்காயத்தில் வந்து டேஸ்ட் இருக்காது. வெங்காயம் விலை வேறு இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனால் பெரிய வெங்காயம் வேலை ஈஸி தான், வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் டேஸ்ட் வந்து இருக்காது. லைட்டாக ஒரு இனிப்பு வர்ற மாதிரி இருக்கும்.
நாங்கள் வந்து இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுறதுக்கெல்லாம் பெரிய வெங்காயம் போட மாட்டோம். தாளிப்புக்கு வேணால் போடுவோம். இந்த மாதிரி இப்போ பருப்பு தாளிப்பு பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு, காய்ங்களுக்கு, இந்த மாதிரி தக்காளி வணக்கும் போது இதுக்கெல்லாம் போடுவோம். தாளிப்புங்களுக்கு மோஸ்ட்லி போட்டுக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுறதுக்கெலாம் வந்துட்டு அப்புறம் இந்த தக்காளி சட்னி வைக்கிறதுக்கெலாம் நிறைய பேர் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணி அரைச்சி வைப்பாங்க. அது வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது, இனிக்கிற மாதிரியே இருக்கும். எனக்கு சில பேர் வந்து இனிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்களுக்கு வந்து கார டேஸ்ட் இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். காரமாக குழம்பு கொஞ்சம் காரமாக இனிப்பு இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், எங்களுக்கு பிடிக்கும். சில பேர்த்துக்கு வந்து அதை நம்ம குறை சொல்ல முடியாது. இனிப்பு லைட்டாக இனிப்பு இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. இனிப்பு இருந்தால் கூட சாப்பிடுவாங்க. எங்களுக்கு வந்து இனிப்பு இருந்தால் சுத்தமாக பிடிக்காது. குழம்பு வந்து இனிச்சிட்டு கிடக்கு அப்படின்றோம், சாப்பிடவே மாட்டோம். அந்த அன்னைக்கு இந்த குழம்பு எடுத்து வேஸ்ட்டாக தான் கீழே ஊற்றுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் ஏதோ ஒன்று கம்மியாக போட்டோம் அப்படின்னா. இப்போ இதை வந்து நம்ம உரிச்சிட்டு வணக்கும் போது பார்க்கலாம் என்னென்ன போட்டு வணக்கிறேன் அப்படின்னு காட்டுறேன். இப்போ நான் என்னென்ன உரிச்சுக்கிறேன் அப்படின்னா, ஒரு 10 சின்ன வெங்காயம், 10லேருந்து ஒரு 15 எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சின்ன வெங்காயம், அப்புறமா வந்துட்டு ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரே ஒரு தக்காளி பழம். இதை மட்டும் நான் இப்போது கட் பண்ணிவிட்டு வந்துடுறேன்.
உரிச்சு வச்சுருக்க வெங்காயம், 4-5 வெள்ளைப்பூடை வந்து அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வணங்கட்டும். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு. மிளகு சீரகம் சேர்த்து வணக்கி இறக்கும்போது வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வாசமும் கம கமன்னு இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வணக்கம். இப்போ இது கூடவே கொஞ்சம் புளி போட்டு இது கூடவே நம்ம ஒரே ஒரு தக்காளி பழத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கணும். தக்காளி சேர்க்கும்போது இதை வந்து எப்பவுமே முன்னாடி இருக்கும் பார்த்திங்களா, அந்த காய்க்கிறதுலேருந்து நம்ம செடியிலேருந்து பிடுங்கி எடுப்போமே இந்த மாதிரி, இது வந்து போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி வெங்காயத்தோடு சேர்த்துக்கணும்.
எனக்கு நிஜமாக காயிலேருந்து தக்காளி வெங்காயம் எதுவுமே அருவாமனையிலேயே அறுக்க வராது. தேங்காய் மட்டும்தான் தெரியும் அருவாமனையில். இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் தக்காளியை. அதான் திருப்பூரில் தேங்காய் வாங்கி உடச்சி இவ்வளோ தேங்காய் தண்ணி வருதா? இன்னைக்கு இந்த தேங்காய் உடச்சதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இது வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த தேங்காய், ஒரு கிளாஸ் தண்ணி. இது இங்கே நம்ம தேங்காய் வாங்கி உடைச்சோம் அப்படின்னா தண்ணி எவ்வளோ தெரியுமா வரும்? இதோ இவ்வளோதான் வரும். தேங்காய் தண்ணி வந்து யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வந்து குடிச்சே வணங்கிட்டு இருக்கோம். இதை வந்து சின்ன அடுப்பில் மாற்றி வச்சிருக்கோம். மாற்றி வச்சு இந்த சைடு சாப்பாடு வச்சுருக்கோம். நான் வந்து கழுவி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சு நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணி முட்டை சாப்பாடுக்குள்ளேயே வச்சுருவேன். அதை முட்டையை மட்டும் நம்ம பார்த்து வச்சா போதும். முட்டையை மட்டும் நம்ம பார்த்து வச்சா போதும். ஏதாவது உடையாம கிராக் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சூப்பராக வெந்து வந்துடும். இதே உடஞ்சிருந்துச்சு, கிராக் விட்டுருந்துச்சு அப்படின்னா முட்டை வந்து டோட்டலாக வெளியே வந்து சாப்பாடே கொச்சடிக்க ஆரம்பிச்சிடும். அது ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ்டேக் பார்த்துட்டு நம்ம கரெக்டான முட்டையை வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துடும். இப்போ வந்து 5 முட்டை 6 முட்டை வைக்கிறோம், 10 முட்டை இந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம தனியாக தண்ணி ஊற்றி எப்படி நார்மலாக வேக வைக்கிற மாதிரி தான் வைப்போம். இது வந்து 2 முட்டை, அதுக்கு சிலிண்டரும் வேஸ்ட் ஆகும், அப்புறமா டைமும் வேஸ்ட் ஆகும், அது வேகிற டைமு. அதனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுருவேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு சாப்பாடுக்கு தேவையான அப்படின்னா சாப்பாடை நம்ம கிளறும் போது முட்டையை எடுத்து தோலை வச்சுக்கலாம், நமக்கு சூப்பராகவே வெந்து வந்துடும். இந்த பக்கம் வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே வணங்கிடுச்சு. கொஞ்சமாக திருவி வச்சுருக்க தேங்காய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டோமா, இப்போ வந்துட்டு நம்ம காரத்துக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் பத்தலை அப்படின்னா நான் வந்து ஒரு ஸ்பூனும் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அது வந்து எனக்கு பத்தலை அப்படின்னா குழம்பு கூட்டி விடும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது வணக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த மசாலோட வாசனை நமக்கு சூப்பராக வருது. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா ஆற வெங்காயம் தக்காளிலாம் ஆறட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்துட்டு இந்த எடுத்து வச்சுருக்க பயிரை வந்து தாளிச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சும்மா கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 3 பச்சை மிளகாய் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லாவே வணங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த பயிரை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த பயிரை சேர்த்துக்கலாம். இந்த பயிரில் இருக்க தண்ணி எல்லாமே சுத்தமாக ட்ரை ஆகணும். அந்த மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க. அந்த அளவுக்கு அந்த பக்கம் குழம்பு கூட்டி விட்டுருவோம்.
அந்த வேக வச்ச குண்டான்லேயே கொஞ்சம் பருப்பு இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கலாம். வச்சுட்டு வச்சிருக்க மசாலா வந்துட்டு குழம்புல சேர்த்துக்கலாம்.
வச்சுட்டு
பயிர் வந்துட்டு எனக்கு நல்லா வணங்கிடுச்சு. அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி சுத்தமாக எனக்கு தண்ணியே இல்லை, அந்த அளவுக்கு வணக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து சும்மா திருவி வச்சிருக்க தேங்காயை மட்டும் சேர்த்துக்கிறேன். பயிர் வேக வச்சு சாப்பிட்ட மாதிரியே ஆச்சு, குழம்பு வச்ச மாதிரியே ஆச்சு. நம்ம தனித்தனியாக மெனக்கெட்டு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பயிர் தாளிக்கிறோம் அப்படின்னா அதுலேயே கொஞ்சமாக பயிர் எடுத்து வச்சு குழம்பு வச்சுக்கலாம். இல்லை குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக பயிர் எடுத்து வச்சு தாளித்து சாப்பிட்லாம். சத்துக்கான சத்தும் ஆச்சு, பொரியல் பண்ணுற வேலையும் மிச்சங்கிற மாதிரி ஆயிடும். தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு திக்காயிரும் சீக்கிரமாகவே. இல்லை நீங்கள் இன்னும் ஜாஸ்தியாக வைக்கிறீங்க, எனக்கு வந்து குவான்டிட்டி எவ்வளோ போடுறதுன்னு தெரில அப்படின்னா இந்த அரைக்கிறோம் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி மசாலா போட்டு தாளித்து வச்சுருந்தோம்னா அந்த தாளித்து வச்சுருந்தது கூடயே கொஞ்சமாக பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுவே வந்து திக்காயிரும். வந்து நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் பத்தலை. உப்பு வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் பத்தலை, உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும். குழம்புக்கான தாளிப்பை தாளிச்சு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து வந்து பொரிஞ்சிருச்சு. அது கூட கொஞ்சமாக வெங்காயமும் கருவேப்பிலை இது வந்து பொரிஞ்சிருச்சு. இது வந்து குழம்பு பயறு குழம்பு ரெடி. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்படி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னது பச்சை பயிர் குழம்பு அப்புறமா பயிரை தாளித்து வச்சுருக்கேன், அப்புறமா முட்டை ஒயிட் ரைஸ், அவ்வளோதான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதான் சாப்பாடு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு செஞ்சீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். டாடா.